ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெறும் பதினஞ்சு புள்ளி மூணு ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா போட்டி வந்து முடிஞ்சு போச்சு. ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக போனாலுமே கூட கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரியான் பராக் வந்து பிரித்து விட்டுட்டாரு. பதினஞ்சு புள்ளி மூணு ஓவர்லேயே வந்து செமையான ஒரு வெற்றியை ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மும்பைக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. நல்ல டீமு, நல்ல பிளேயர்ஸ் வந்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா hardik pandya வெளியில் வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் இல்லாத மாதிரி பதட்டம் இல்லாத மாதிரி காமிச்சிக்கிட்டாலுமே கூட உள்ளுக்குள்ளே பயங்கர கடுப்பில் செம்ம காண்டில் வந்து சுற்றிட்டு இருக்காரு. ஏன்னா எங்கே போனாலுமே ரோஹித் ரோஹித் அப்படின்னு தான் வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாண்டியாவை யாருமே வந்து பெருசாக மதிக்க மாட்றாங்க. அதோட ரிஃப்ளெக்ஷனாக தான் வந்து தோல்வியை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கேம்லுமே கூட mumbai indians அணியில் மூணு பேர் வந்து கோல்டன் டக் அவுட்டு, பெருசாக யாருமே பர்ஃபார்ம் பண்ண முடியலை. ப்ரெஷர் அந்தளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. பட் ரியான் பராக் வந்து கேமை மும்பை கிட்டேருந்து அப்படியே ராஜஸ்தான் பக்கம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரு. இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் திரும்ப முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஆடி இருக்கக்கூடிய மூணு கேமில் மூணுலையும் ஜெயிச்சது ராஜஸ்தான் ராயல்ஸ் மட்டும்தான். நெட் ரன் ரேட்லையும் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ல வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஜீரோ பாயிண்ட் நைன் எயிட்டில் இருக்காங்க ரன் ரேட்டில், ஒரு கேமில் தோற்றுருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து செகண்ட் பிளேஸில் வந்திருக்காங்க. ரெண்டு கேமில் ஆடி ரெண்டுலையும் ஜெயிச்சிருக்காங்க. ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்ல வந்திருக்காங்க. இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோன்னா mumbai indians மட்டும்தான் இப்போதைக்கு மூணு கேமில் ஆடி மூணுலையுமே வந்து தோற்றுருக்காங்க. இன்னும் பாயிண்ட்ஸ் கணக்காக ஸ்டார்ட் பண்ணாத ஒரே டீம் வந்து மும்பை மட்டும்தான். மற்ற டீம்ஸ்லாம் மினிமம் ஒரு கேம்லையாச்சும் வந்து ஜெயிச்சிருக்காங்க. மும்பை மட்டும்தான் மூணு கேம்லையும் தோற்றுருக்காங்க. அதே மாதிரி நெட் ரன் ரேட்டில் எந்த ஒரு டீமுமே மைனஸ் ஒனில் வந்து இல்லை. பட் வந்து மும்பை பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர் டூவில் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மைனஸில் இருக்கிறத திரும்ப ப்ளஸில் கொண்டு வரது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். தற்போதைய சூழலில் மும்பை வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். முதல் அணியாக பார்த்தீங்கன்னா வெளில போயிருக்காங்க. நன்றி.